எங்க மச்சான் சீமான சொல்லு பாரு யாருங்க எனக்கு போய்து போலன்னா அவன் பேச்சுதாங்க இருப்பாங்க ஆமா வீட்டுக்கு பின்னாடி தக்காளி செடி நாலு வச்சுனா நீ சாஸ் கம்பெனி ஓனர் ஆயிடலாமா சொன்னாங்க நீங்க அவன் யூடியூப் எடுத்து பாருங்களேன் நீங்க ஆமா நீ பட்டு மிளகா செடி வச்சீங்கன்னா சின்னி சாஸ் கம்பெனி ஓனர் இதை விட பூத்து அவன் உட்கார்ந்து தான அந்த கராத்த போட்டி நடக்கும்போது யாரோ உள்ள கூப்பிட்டு விட்டாங்களா அவனை அவன் ஓடி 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 ஓட எல்லாம் பார்த்து சிரிச்சானா பயந்து ஓடுறான்னு ஆனா அவன் பயந்து ஓடலையா அவன் டயர்ட் ஆகட்டும்னு இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கின ஒரே அடி எல்லாம் ஓந்துட்டானு இது இதுவாது பாதி கற்பனை இங்க இருந்து இலங்கைக்கு போயிட்டாமா பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறாமா மான் கறி சாப்பிடுறியா முயல் கறி சாப்பிடுறியான்னு அவர் கேட்டுக்கிறாராம் ஏன்னா அவரு மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே பதினெட்டு பேரோட காட்டுக்கு போனாங்க அண்ணன் பிரபாகரன் பாண்டு இருக்காராம் திடீர்னு தடத்தடத்த ஒரே துப்பாக்கி சவுண்டாம் ராணுவம் வந்து சுடுதாம் அதுல இருக்கிற விடுதலை புலி சார் சார் ஒரே ஒரு செல்பி நீ மட்டும் கேட்டாங்களாம் இது எந்த ஊர் இது தமிழ்நாடுடா இது